இப்பயணத்தில் தனியனாக இருக்கிறேன் நான். அதே இலக்கை நோக்கிச் செல்லும் பயணிகளும் நண்பர்களும் கூட இருப்பினும் கடுமையான தனிமையில் உழல்கிறேன் நான். காரணம் நீ இங்கு இல்லை. நீ என்னிடமிருந்து விடைபெற்று கொண்ட கணத்திலிருந்து நான் தனிமையிலேயே இருக்கிறேன். உண்மையில் நான் உன்னை பார்த்த கணத்திலிருந்து நீ நிகழ்ந்த பொழுது ஏனைய அனைவரையும் இழந்தேன். நீ நிகழ்ந்த பொழுது மற்றெல்லாவற்றையும் அடைந்தேன். உன் மூலம் நான் என்னை இழந்து என்னை கண்டடைந்தேன். தடங்கள் தோறும் கீதங்கள், பெட்டிகள் நிறைய மாந்தர்கள், முகங்கள் நிறைய சிரிப்புடனும் கதைகளுடனும் மலைகளும் சமவெளிகளும் ஆறுகளும் ஜன்னலுக்கு வெளியே நீந்தி கொண்டிருக்கின்றன. ஓர்மைகளும் கனவுகளும் விரைந்து பாய்கின்றன. அகத்தில் நகரங்கள், கிராமங்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கடந்து செல்கின்றனர். சுரங்கங்களும் இரவுகளும் எழுந்து பரவுகின்றன. நான் உன்னுடைய நினைவையே பற்றி கொண்டேன். ஒரு காலத்தில் நமது பாதைகள் சந்தித்து கொண்டதற்காக நான் நன்றி உணர்வால் நிறைகிறேன். நீ என்னை ஒரு சுரங்கத்திலிருந்து வெளிப்படுத்தி உனது ஒளியை நான் இன்னும் ஏந்தி கொண்டிருக்கும் ஓர் இருளுக்குள் என்னை மூழ்கடித்ததைக் கொண்டு நான் நிறைவுறுகிறேன். ஓர் இருளுக்குள் என்னை மூழ்கடித்ததைக் கொண்டு நான் நிறைவுறுகிறேன்.